இந்த ஒரு திருக்கோயிலில் இறைவனுடைய கருவறை மேலே எந்த விதமான கூரையுமே கிடையாதுங்க. மழை, வெயில், குளிர்னு எந்த விதமான காலநிலையாக இருந்தாலும் சரி, இறைவியுடைய கருவறை மேலே வெட்ட வெளியாக தான் இருக்கும். புராணங்களில் தேவிபுரம்னு அறியப்படக்கூடிய இந்த ஊரானது இன்றைக்கு திருச்சிக்கு அருகே உறையூர்னு அழைக்கப்படுது. இந்த ஊருடைய மைய பகுதியில் தான் அருள்மிகு வெக்காளி அம்மனுடைய திருக்கோயிலானது அமைந்திருக்கு. ஒரு சமயம் மலைக்கோட்டைக்கு அருகே சாரமாமுனிவர்ன்ற முனிவர் நந்தவனத்தை உருவாக்கி தாயுமான சுவாமிகளுக்கு பூஜை செய்து வராரு. இவருடைய நந்தவனத்திலிருந்து தொடர்ச்சியாக மலர்களானது காண போகுது. அரசன்ட்ட போய் சொல்லும்போது தான் தெரியுது, அரசனுக்கு தான் அந்த மலர்கள் எல்லாமே போகுது அப்படின்னு சொல்லி உடனே இவர் இறைவன்ட்டு போய் முறையிடுறாரு. மலைக்கோட்டையில அருள் பாலிக்கக்கூடிய தாயுமான சுவாமி நகருக்கு புறம்பா மேற்கு நோக்கி அமர்றாரு. உடனே அந்த ஊர்ல பஞ்சமானது ஏற்படுது. இறைவனுடைய சனத்தால அந்த ஊர் முழுவதுமே நெருப்பு மழையானது பொழியுது. ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே வெக்காளி அம்மன் தான் காப்பாத்துவாங்கன்னு வெக்காளி அம்மனுடைய திருக்கோயிலை நோக்கி ஓட தொடங்குறாங்க. உறையூர் முழுவதுமே மண்ணால மூடப்படுது. பின்னர் வெக்காளி அம்மனுடைய கருணையால இது எல்லாமே சரியாகி உறையூர் பழைய நிலைமைக்கு திரும்புது. இதனாலேயே வானத்திலிருந்து எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இந்த ஊர் மக்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இறைவி இங்க வெட்ட வெளியிலேயே எழுந்தருளி மக்களை காப்பாத்தி வராங்க.